வணக்கம். தமிழ்நாடு அரசு சமீபத்துல கிட்டத்தட்ட ஒரு 24 முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கு. இத சும்மா ஒரு நியூஸ் லிஸ்டா பார்க்காம இதுக்குள்ள இருக்கிற ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை நாம அலச போறோம். அதாவது ஒரு பக்கம் ஆதார் இணைப்பு, வரி உயர்வுன்னு அரசாங்கம் தன்னோட பிடியை இறுக்குது. இன்னொரு பக்கம் பயணிகளுக்கு வசதி, முதியோர்களுக்கு வீட்டுக்கே ரேஷன் பொருள்னு விதிகளை தளர்த்தியும் கொடுக்குது. இந்த ரெண்டு விதமான அணுகுமுறைக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு? இந்த அறிவிப்புகள் உங்க அன்றாட வாழ்க்கையை எப்படியெல்லாம் மாத்த போகுதுன்னு ஆழமா பார்க்கலாம். உள்ள போலாமா?
கண்டிப்பா. நீங்க சொன்னது ரொம்ப சரியான பாயிண்ட். இது தனித்தனி அறிவிப்புகள் மாதிரி நமக்கு தெரியலாம். ஆனா எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்க்கும்போது அரசின் தற்போதைய முன்னுரிமைகள் என்னன்னு ஒரு தெளிவான சித்திரம் கிடைக்கும். ஒரு பக்கம் கட்டுப்பாடு, மறுபக்கம் நல்ல திட்டம். இந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற இந்த பேலன்சிங் ஆக்ட் தான் ரொம்ப சுவாரஸ்யமானது. வாங்க ஒவ்வொன்னா அலசுவோம்.
சரி, முதல்ல எல்லாரோட பாக்கெட்டையும் நேரடியா பாதிக்கிற பண விஷயத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். பிப்ரவரி முதல் புகையிலை பொருட்களுக்கான வரி பயங்கரமா ஏறி இருக்கு. உதாரணத்துக்கு பைப் சிகரெட்டுக்கான வரி 60% இருந்து 325% உயர்ந்திருக்கு. பான் மசாலாவுக்கு 25% இருந்து 100%. இது ஏதோ சின்ன ஏற்றம் இல்ல. ஒரு சிகரெட் விலை 18 ரூபாயிலிருந்து 72 ரூபாய் வரைக்கும் போகலான்னு சொல்றாங்க. இது ரொம்ப பெரிய மாற்றம் இல்லையா?
ஆமா, இது வெறும் விலை உயர்வுன்னு மட்டும் நம்ம பார்க்க முடியாது. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய நிதி உத்தி இருக்கு. பொதுவா இந்த மாதிரி சின் டாக்ஸ், அதாவது தீய பழக்கங்கள்னு கருதப்படுற பொருட்கள் மேல வரியை அதிகப்படுத்துறதுக்கு ரெண்டு முக்கிய காரணம் இருக்கும். ஒன்னு, பொது சுகாதாரத்தை மேம்படுத்துறது. விலை ஏறினா வாங்குறவங்க எண்ணிக்கை குறையும்னு ஒரு நம்பிக்கை. ஆனா இதை விட முக்கியமான ரெண்டாவது காரணம் அரசுக்கு ஒரு நிரந்தரமான வருவாய். நேரடி வரி வசூல் சவாலா இருக்கும்போது இந்த மாதிரி மறைமுக வரிகள் அரசுக்கு ஒரு கேரண்டியான வருமானத்தை கொடுக்கும்.
ஓ, இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இதனால உண்மையிலே பழக்கம் குறையுமா இல்ல கள்ளச்சந்தை தான் உருவாகுமாங்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்கு இல்லையா?
மிகச் சரியான கேள்வி. பல நாடுகள்ல இதுதான் நடந்திருக்கு. வரி அதிகமாகும் போது வரி இல்லாத கடத்தல் பொருட்கள் மலிவான விலையில கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால இது பயன்பாட்டை குறைக்குமா இல்ல கள்ளச்சந்தையை வளர்க்குமாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது ஒரு கொள்கை ரீதியான சூதாட்டம்னே சொல்லலாம்.
சரி, அடுத்ததா வங்கி சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான எச்சரிக்கை. 6 மாசத்துல இருந்து ஒரு வருஷம் வரைக்கும் எந்த பரிவர்த்தனையும் செய்யாத ஜீரோ பேலன்ஸ் கணக்குகளை முடக்க போறதா ரிசர்வ் வங்கி சொல்லியிருக்கு.
ஆமா, இது நிறைய பேரை பாதிக்க வாய்ப்பு இருக்கு. பல வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு அரசு திட்டத்துக்காக ஒரு கணக்கு தொடங்கி அதை அப்படியே மறந்து போனவங்க நிறைய பேர் இருப்பாங்க. திடீர்னு ஒரு நாள் வேற ஒரு அரசு உதவி தொகைக்காக முயற்சி பண்ணும்போது தங்களோட கணக்கு முடக்கப்பட்டு இருக்கிறது தெரிஞ்சா அவங்களுக்கு எவ்வளவு பெரிய அதிர்ச்சியா இருக்கும். அதனால நீங்க ரொம்ப நாளா பயன்படுத்தாத அக்கவுண்ட் ஏதாவது இருந்தா உடனே ஒரு சின்ன பரிவர்த்தனை செஞ்சு அதை ஆக்டிவா வச்சுக்கிறது புத்திசாலித்தனம். இது வெறும் ஒரு விதிமுறை மாற்றம் இல்ல, பலரோட நிதி அணுகலை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஆனா பயணிகளுக்கு ஒரு நல்ல செய்தி இருக்கு. இனிமே புதுசா ஃபாஸ்டேக் வாங்கும்போது அந்த உங்கள் வாகனத்தை அறிந்து கொள்ளுங்கள், அதாவது KAYV சரிபார்ப்பு நடைமுறை நிறுத்தப்பட்டிருக்கு. டோல் பிளாசாவுல மணிக்கணக்கா நின்னதெல்லாம் இனி பழங்கதையாயிடுமா?
ஆமா, இது பயண நேரத்தை நிச்சயம் குறைக்கும். ஆனா இதுல ஒரு சின்ன கேள்வி எழும். இந்த KYV பாதுகாப்பு காரணத்துக்காக தானே கொண்டு வந்தாங்க, இப்போ வசதிக்காக பாதுகாப்பை நாம தளர்த்துறோமான்னு நீங்க கேட்கலாம். ஆனா உண்மை என்னன்னா, வாகனத்தோட பதிவு எண், அதாவது RC book மூலமாவே தேவையான எல்லா தகவல்களும் கிடைச்சிடும். அதனால தனியா ஒரு KYV பண்றது தேவையில்லாத வேலைன்னு அரசு நினைச்சிருக்கலாம். இது பேங்கிங்ல இருக்கிற KYC மாதிரி தான், ஆனா வாகனங்களுக்கு. செயல்முறையை எளிமையாக்குறதுக்கான ஒரு முயற்சி இது.
ஓகே, ஒரு பக்கம் பேங்க் அக்கவுண்ட் விதிகள்லாம் கடுமையாகுது, ஆனா இன்னொரு பக்கம் ஃபாஸ்டாக் மாதிரி விஷயங்கள் எளிமையாகுது. இப்போ ரயில் பயணம் பத்தி பேசுவோம். இங்கேயும் சில பெரிய மாற்றங்கள் வந்திருக்கு. சென்னை எழும்பூர் ரயில் நிலையத்துல புனரமைப்பு பணிகள் நடக்கிறதால பிப்ரவரி 3ல இருந்து ஏப்ரல் 4 வரைக்கும் பல ரயில்களோட சேவையில மாற்றம் செஞ்சிருக்காங்க.
ஆமா, தஞ்சாவூர், கொல்லம், ராமேஸ்வரம்ல இருந்து வர 3 முக்கியமான ரயில்களை தாம்பரத்தோட நிறுத்த போறாங்க. அங்கேருந்தே அது திரும்பவும் புறப்படும். மும்பை போற அதிவிரைவு ரயில் சென்னை கடற்கரை நிலையத்திலிருந்து புறப்படும். இது வெறும் ஒரு அறிவிப்பு இல்ல, இது சென்னையோட ஒட்டுமொத்த போக்குவரத்து அமைப்பையே பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம். எழும்பூர் சென்னையின் மையப்பகுதி. அங்க வர்ற ஆயிரக்கணக்கான பயணிகள் இப்போ தாம்பரம் அல்லது கடற்கரை நிலையத்துக்கு மாறும்போது அங்கேருந்து நகரின் மற்ற பகுதிகளுக்கு போறதுக்கான இணைப்பு வசதிகள், அதாவது பஸ், மெட்ரோ வசதிகள் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் இதோட வெற்றி அமையும். இது பயணிகளுக்கு ஒரு பெரிய லாஜிஸ்டிக் சவால்.
ஆனா அதே சமயம் பக்தர்களோட வசதிக்காக தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பல சிறப்பு ரயில்களும் அறிவிச்சிருக்காங்க இல்லையா? திருநெல்வேலி, தூத்துக்குடியிலிருந்து தாம்பரம் சென்னைக்கும், விழுப்புரம், விருத்தாசலத்திலிருந்து வடலூருக்கும் சிறப்பு ரயில்கள் ஓடுது.
இதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம். தேவைக்கேற்ப சேவைகளை மாற்றி அமைக்கும் இந்த திறன் பாராட்டுக்குரியது. ஆனா இதே போன்ற ஒரு நெகிழ்வு தன்மை ஏன் வழக்கமான காலங்கள்ல இருக்கிறது இல்லைங்கிற கேள்வியும் இது எழுப்புது. இது நிரந்தரமா இருந்தா பயணிகளுக்கு இன்னும் உதவியா இருக்கும்.
ஆக ரயில்கள் மூலமா மக்கள் ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு போறதை அரசு முறைப்படுத்தினாலும் அசையா சொத்துக்கள் விஷயத்துல ஒரு பெரிய டிஜிட்டல் கட்டுப்பாடு வருது. சொத்து பதிவு முறையில பிப்ரவரி 1 முதல் ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்கு.
ஆமா, இது உண்மையிலே ஒரு கேம் சேஞ்சர். இனிமே சொத்தை வாங்குறவர் விக்கிறவர் மட்டும் இல்ல, சாட்சியா கையெழுத்து போடுறவங்களும் தங்களோட ஆதார் விவரங்களை சரிபார்க்கணுங்கிறது கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. மேலோட்டமா பார்த்தா இது வெளிப்படைத்தன்மைக்கான ஒரு அருமையான முன்னெடுப்பு. பினாமி சொத்துக்கள், போலி ஆவணங்களை தடுக்க இது உதவும்.
ஆனா இதுல ஏதாவது நடைமுறை சிக்கல்கள் வர வாய்ப்பு இருக்கா? உதாரணத்துக்கு வயசான சாட்சிகளுக்கு ஆதார்ல கைரேகை பதியலனா என்ன ஆகும்?
மிக அருமையான கேள்வி. இதுதான் கொள்கைக்கும் நடைமுறைக்கும் உள்ள வித்தியாசம். ஆதார் சிஸ்டம் எவ்வளவு துல்லியமா வேலை செய்தோ அதை நம்பிதான் இந்த திட்டத்தோட வெற்றியே இருக்கு. ஆதார்ல இருக்கிற சின்ன சின்ன பிழைகள் கூட ஒரு உண்மையான சொத்து பதிவை நிறுத்தி வைக்க வாய்ப்பு இருக்கு. வெளிப்படைத்தன்மைங்கிற பேர்ல மக்களுக்கு ஒரு புதிய தடையை இது உருவாக்கிடக் கூடாதுங்கிறதுல அரசு கவனமா இருக்கணும்.
சொத்து பதிவுல கட்டுப்பாடு ஒரு பக்கம் இருந்தாலும் சமூக நலன்ல ஒரு நெகிழ்ச்சியான திட்டமும் இருக்கு. முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம். 65 வயசுக்கு மேற்பட்ட முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்க வீட்டுக்கே போய் ரேஷன் பொருட்கள் கொடுக்க போறாங்க. இது நிஜமாவே ஒரு நல்ல விஷயம் இல்லையா?
நிச்சயம். இது அரசின் சேவை மனப்பான்மையில ஒரு பெரிய மாற்றம். உனக்கு வேணும்னா நீ வந்து வாங்கிக்கோங்கிற நிலையில இருந்து உங்களுக்கு தேவை அதனால நாங்களே கொண்டு வந்து தர்றோங்கிற நிலைக்கு மாறுறது ஒரு பெரிய படி.
இதுல லாஜிஸ்டிக் சவால்கள் நிறைய இருக்கு. சரியான நபருக்கு சரியான நேரத்துல சரியான பொருள் போய் சேருதானோ கண்காணிக்க ஒரு வலிமையான அமைப்பு தேவை. ஆனா இது சமூகத்தின் மிகவும் நலிந்த பிரிவினர் மேல அரசு காட்டுகிற அக்கறையோட அடையாளம்.
இது போக பொதுமக்களுக்கான சில முக்கியமான காலக்கெடு நீட்டிப்புகளும் இருக்கு. பிறப்புச் சான்றிதழ்ல பெயரை சேர்க்க செப்டம்பர் 26 வரைக்கும் அவகாசம் கொடுத்திருக்காங்க. வாக்காளர் பட்டியல்ல பெயர் சேர்க்க நீக்க பிப்ரவரி 9 வரைக்கும் டைம் இருக்கு.
இந்த காலக்கெடு நீட்டிப்புகள் எல்லாம் வெறும் தேதிகள் இல்ல. இது ஒரு பெரிய டேட்டா கிளீனிங் முயற்சி. அரசாங்கம் தங்களோட குடிமக்கள் பற்றிய தரவுகளை துல்லியமாகவும் முழுமையாகவும் மாத்த முயற்சி பண்ணுது. சொத்து பதிவுல ஆதார், இங்க பிறப்புச் சான்றிதழ், வாக்காளர் பட்டியல் எல்லாமே ஒரு பெரிய டிஜிட்டல் நிர்வாக கட்டமைப்போட வெவ்வேறு அங்கங்கள் தான்.
இப்போ பலரும் ஆவலா எதிர்பார்த்திருக்கிற வேலைவாய்ப்பு செய்திகளுக்கு வருவோம். மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் எழுத்து தேர்வே இல்லாம தகுதியின் அடிப்படையில 999 செவிலியர் உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப போறாங்க. இது ஒரு பெரிய விஷயமாச்சே.
ஆமா, இது ஆட்சேர்ப்பு முறையில ஒரு புதிய போக்க காட்டுது. செவியர் உதவியாளர் மாதிரி ஒரு பணிக்கே ஒரு தேர்வுல அவங்க எவ்வளவு மார்க் வாங்குறாங்கங்கறத விட அவங்களோட படிப்பு, அனுபவம், செய்முறை திறன் தான் முக்கியம்னு அரசு நினைக்கலாம். இது ஒரு வகையில வரவேற்கத்தக்கது. ஆனா எழுத்து தேர்வு இல்லைன்னும் போது அந்த தேர்வு முறை எப்படி வெளிப்படையா நடக்க போகுதுங்கிறது ரொம்ப முக்கியம். யாருக்கு முன்னுரிமை, என்ன தகுதிகள், தெளிவான விதிகள் இல்லைன்னா இதுல முறைகேடுகள் நடக்க வாய்ப்பு இருக்கு.
இது மட்டும் இல்லாம இந்திய ரிசர்வ் வங்கியில 572 அலுவலக உதவியாளர் பணியிடங்கள், அப்புறம் ரயில்வேல குரூப் டி பிரிவுல சுமார் 22,000 காலி பணியிடங்கள்னு பெரிய அறிவிப்புகளும் வந்திருக்கு.
இந்த 22,000ங்கிறது வெறும் ஒரு நம்பர் இல்ல. தமிழ்நாட்டுல நிலையான அரசு வேலைக்கு எவ்வளவு பெரிய மதிப்பு இருக்குன்னு நமக்கு தெரியும். 10ஆம் வகுப்பு படிச்சவங்க கூட விண்ணப்பிக்கலாங்கிற இந்த குரூப் டி வேலைவாய்ப்பு பல்லாயிரக்கணக்கான குடும்பங்களோட பொருளாதார நிலையை மாத்தக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த வாய்ப்பு. குரூப் டினா ரயில்வேயோட களப்பணியாளர்கள், உதவியாளர்கள் மாதிரியான ஆரம்பகட்ட பணிகள். இது ஒரு மிகப்பெரிய பொருளாதார நிகழ்வுன்னே சொல்லலாம்.
ஆனா தேர்வு முடிவுகள்லயும் ஒரு சின்ன குழப்பம் நடந்திருக்கு. ஆசிரியர் தகுதி தேர்வு முடிவுகள் வந்துருச்சு. ஆனா சாஃப்ட்வேர் கோளாறு காரணமா காவல்துறை உதவி ஆய்வாளர், அதாவது எஸ்ஐ தேர்வு முடிவுகளை திரும்ப பெற்றிருக்காங்க.
இங்கதான் நாம மறுபடியும் அந்த டெக்னாலஜிங்கிற இருபக்க கத்திக்கு வர்றோம். ஒரு பக்கம் ஆன்லைன் விண்ணப்பம், டிஜிட்டல் தேர்வுன்னு திறமைய அதிகப்படுத்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறோம். ஆனா அதே தொழில்நுட்பத்துல ஒரு சின்ன பிழை ஏற்படும் போது அது ஆயிரக்கணக்கான இளைஞர்களோட வாழ்க்கை, கனவுகளோட விளையாடுது. இந்த தாமதம் அவங்களுக்கு எவ்ளோ பெரிய மன உளைச்சலை கொடுக்கும். இதுதான் நாம இந்த எல்லா அறிவிப்புகளிலும் பாக்குற ஒரு பொதுவான சவால்.
அரசு பணியில இருக்கிறவங்களுக்கும் ரெண்டு நல்ல செய்தி இருக்கு. மாற்றுத்திறனாளிகளுக்கு பதவி உயர்வுல 4% இடஒதுக்கீடு வழங்கி அரசாணை போட்டிருக்காங்க. அப்புறம் இடைநிலை ஆசிரியர்களோட சம்பள பிரச்சனை சம்பந்தமான மூவர் குழு அறிக்கை சீக்கிரம் வரும்னு சொல்லியிருக்காங்க.
இந்த 4% இடஒதுக்கீடு ரொம்ப முக்கியமான ஒரு மைல்கல். வேலைக்கு வர்றது மட்டும் இல்ல, வேலைக்குள்ள வளர்றதுலயும் சம வாய்ப்பு இருக்கணுங்கிறதை இது உறுதிப்படுத்துது. ஒருத்தரோட கரியர் வளர்ச்சிக்கு இருக்கிற தடைகளை நீக்கிறதுக்கான ஒரு கொள்கை முடிவு.
சரி, கடைசியா விவசாயம் மற்றும் உள்கட்டமைப்பு.
விவசாயிகளுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி. கேழ்வரகு கொள்முதல் செய்யறதுக்கான காலக்கெடுவை ஆகஸ்ட் மாசம் வரைக்கும் நீட்டிச்சிருக்காங்க.
இது நிர்வாகத்தோட நெகிழ்வுத்தன்மையை காட்டுது. விவசாயிகளோட அறுவடை காலம் அரசாங்கத்தோட கேலண்டரோட ஒத்து போகணும்னு எதிர்பார்க்காம விவசாயிகளோட சூழலுக்கு ஏத்த மாதிரி விதிகளை மாத்துறது ஒரு நல்ல விஷயம்.
அதே மாதிரி நகர்ப்புற வளர்ச்சியில சைதாப்பேட்டை கோட்டூர்புரம் பகுதியில கட்டப்பட்ட 1800 புதிய அடுக்குமாடி குடியிருப்புகளை முதலமைச்சர் திறந்து வைக்கிறாங்க.
1800 வீடுங்கிறது நகரத்தோட வீட்டு வசதி பற்றாக்குறையை சமாளிக்கிறதுல ஒரு முக்கியமான படி. நகர்ப்புற மறுகட்டமைப்பு திட்டங்கள்ல இது ஒரு பெரிய முன்னேற்றம். இது வெறும் கட்டிடங்கள் இல்ல, 1800 குடும்பங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்த போற ஒரு திட்டம்.
ஆஹா. நாம பார்த்த இந்த 24 அறிவிப்புகளையும் தொகுத்து பார்த்தா ஒரு தெளிவான படம் கிடைக்குது. வரி, வங்கி, சொத்து பதிவுன்னு கட்டுப்பாடுகள் ஒரு பக்கம் வந்தாலும் பயணம், சமூக நலம், வேலைவாய்ப்புன்னு பல வசதிகளும் வாய்ப்புகளும் இன்னொரு பக்கம் திறக்கப்படுது.
ஆமா, தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நிர்வாகத்தை சீரமைக்கவும் வெளிப்படைத்தன்மையை கொண்டு வரவும் ஒரு பெரிய முயற்சி நடக்குது. அதே சமயம் மக்கள் நலத்திட்டங்கள், அடிப்படை உள்கட்டமைப்புகள் மேலேயும் கவனம் செலுத்தப்படுது. இது ஒரு சிக்கலான ஆனா அவசியமான ஒரு சமநிலைப்படுத்தும் முயற்சி. நம்ம இன்னைக்கு பார்த்த பல அறிவிப்புகள்ல தொழில்நுட்பம் தான் மையமா இருக்கு. ஆதார் இணைப்பு, ஆன்லைன் விண்ணப்பம், டிஜிட்டல் தேர்வுன்னு வெளிப்படைத்தன்மை கொண்டு வர முயற்சி நடக்குது. ஆனா அதே தொழில்நுட்பம் எஸ்ஐ தேர்வு முடிவுகள்ல சொதப்பும் போது அது பெரிய பாதிப்பையும் ஏற்படுத்துது. இதுல இருந்து நீங்க சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் இதுதான். எல்லாத்தையும் டிஜிட்டல் மயமாக்கும் இந்த அவசரத்துல நாம உருவாக்குற அமைப்புகள் உண்மையிலே மனிதர்களை மையமா வைத்து ஏற்படும் தவறுகளை சரி செய்யும் விதமா இருக்கிறதா, இல்ல மக்களுக்கு புரியாத, சரி செய்ய முடியாத புதிய டிஜிட்டல் தடைகளை நம்ம உருவாக்குறோமா? ஒரு சிஸ்டம் தப்பு பண்ணா அதுக்கு அண்டோ பட்டன் எங்க இருக்கு? இத பத்தி யோசிங்க.